Chennai மடிப்பாக்கத்தில் ரப்பர் படகு அல்லது நீச்சல் அடித்துத்தான் வெளியே வர வேண்டிய சூழலுக்கு விளம்பர திமுக அரசு தள்ளி இருப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். சென்னையில் பல கோடி ரூபாய் செலவில் மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெற்று முடிந்துவிட்டதாக விளம்பர திமுக அரசு தம்பட்டம் அடித்து வருகிறது. ஆனால் வடகிழக்கு பருவமழை தொடங்கி ஒரு வாரத்திலேயே தெருக்களிலும் சாலைகளிலும் குளம் போல் மழைநீர் தேங்குகின்றது. குறிப்பாக மடிப்பாக்கம், லட்சுமி நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழைநீர் வடிகால் பணிகள் செய்யவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் தெருக்கள் முழுவதும் மழைநீர் தேங்கி நடக்க முடியாத அளவிற்கு இருப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். எனவே தெருக்களில் தேங்கியிருக்கும் மழைநீரை அகற்றி தண்ணீர் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மடிப்பாக்கத்தை பொறுத்தவரையிலும் புவியியல் ரீதியாக ஏற்ற இறக்கமாக தான் பல பகுதிகள் இருக்குது. அதில் ஒரு பகுதி லட்சுமி நகர். எந்த பெருமழை பெஞ்சாலும் சாதாரண மழை பெஞ்சாலும் இந்த லட்சுமி நகரில் தண்ணி விழுந்து ஓடி தான் செய்யும். இங்கே பல தெருக்கள்லேயே லட்சுமி நகர் 5வது தெரு, ஆலயம் நகர் முதல் தெருவில் மழைநீர் வடிகாலே அமைக்கப்படலை. அதனால தான் இந்த தண்ணீர் தேக்கம். இது வந்து ஒரு முதல் சாதாரண மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால இன்னும் கனமழை பெஞ்சுன்னு வச்சுங்க, கடுமையாக நாங்கள் நீர் தேக்கத்தில் தான் இருப்போம்.